சட்டத்தை அமைத்து தந்து அதை எந்த வகையிலே வழிநடத்த வேண்டும் என்று ஒரு குடியரசு தினத்தை அமைத்து தந்த நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நாம் இன்றைக்கு நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். காரணம், இன்றைக்கு நாம் எல்லா வகையிலும் ஒரு சுதந்திரம், எல்லா வகையிலும் நமக்கு ஒரு பேச்சுரிமை, எதையும் நாம் தட்டி கேட்கும் உரிமை, நம் சமுதாயத்திற்கென்று சில வழிமுறைகளை அமைத்து தந்த நம்முடைய டாக்டர் BR Ambedkar இதய தெய்வம் அவர்களுக்கு நாம் நன்றி கடன் என்றென்றும் பட்டுள்ளோம். இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள்லாம் வந்துட்டு எல்லா வகையிலும் சில இப்போ நம்ம விக்கி இருக்கிறாரு, வாலிபர்களை வந்து ஃபுட்பால் பந்தாட்டத்தில் அவர் ஊக்குவிக்கிறார். உண்மையில அவரை நான் சந்தோஷப்படுறேன். நம்ம ரவி கிளாஸ் பிடிங் ரவி இருக்கிறாரு. இந்த இடத்துல ஸ்டேடியம் கட்டணுன்னு முந்தா நேற்று ராத்திரி கூட நாங்கள் நம்ம அந்த இதுக்காக யார் முன்ன வராரோ அவரை நம்ம அணுகி அவர்கிட்ட கூட பேசி இங்கே ஒரு ஸ்டேடியம் கட்டி நம்ம பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு ஒரு உயர்ந்த ரீதியில வளர வேண்டும், டாக்டர் அம்பேத்கர் வழியில நாம போகணும்னு நினச்சிக்கின்னு செயல்பட்டு இருக்கிறாரு. அதே போல நம்முடைய ரஞ்சித் இந்த நாள் இந்த டாக்டர் சிலை இங்க அமைச்ச பார்க்க வந்து கொஞ்சம் செடி வந்துருந்தாவே இமிடியேட்டா அவரு என்னவாக பண்றாரோ அவருடைய சொந்த காசை போட்டு, அவர் போய் யார்கிட்டயும் நன்கொடையோ அது இது கேட்கறது இல்லை, அவருடைய சொந்த காசை போட்டு இந்த செடியை சுத்தம் பண்றதோ இந்த மாதிரி மாலை வாங்கிட்டு வந்துடுறதோ உண்மையிலேயே நேற்று நாங்களாம் கூட யோசிக்காம இருந்துட்டோம். இன்னைக்கு ரஞ்சித்து இந்த காரியத்தை செயல்படுத்த உண்மையிலேயே ரஞ்சித்தை நாங்கள் மனப்பூர்வம் பாராட்டுறோம். அவரும் இந்த இதுல வந்து இணையணும், அவரும் ஒரு பொறுப்புல இருக்கணும்னு கேட்கிறோம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். கர்நாடகா கார்மெண்ட் தொழிற்சங்க தலைவராக நான், என் பேர் ரஞ்சித் குமார். நம்ம சுதந்திரம் ஆண்டு சுமார் 76 ஆண்டாக இருக்குது. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்க தவிர நம்ம ஏன்னு கேட்டா தலித் சமுதாயத்துக்கு அடிக்க ஆள்ற சமுதாயமாக போய்க்குது. தலித் சமுதாயத்தை அடக்கி ஆண்டு நம்மளை மெரிச்சு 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 பல பிஜேபி தலை தூக்கி இந்தியாவில் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஏன் கேட்டால் நரேந்திர மோடி டாக்டர் BR சட்டத்தை வச்சுதான் பிரைம் மினிஸ்டர் ஆனார். புரட்சியாளர் டாக்டர் BR Ambedkar சட்டத்தில் தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகிறார். ரெண்டாம் மூணாம் முறை ஆனார். அது யாரும் மறக்க கூடாது. ஏன் கேட்டால் நம்ம இனத்தை அழிப்பதற்கு சில சீய சக்தி எழுந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் ரேவண சொன்னாரு, அம்பேத்கர் இதோட மறந்துடுறோம், மறக்க கூடாது. 24 மணி நேரம் 7 எப்ப 24x7 doctor BR Ambedkar கொள்கை தான் நம்ம வாழ்றோம். டாக்டர் BR சட்டம் தான் நம்ம படிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லா சமுதாயம் கூட எல்லா ஜாதி கூட படிச்ச ஈக்குவல் லெவலில் வராங்கன்னா தலைவர் எழுதுற சட்டம் தான் இது. இந்த சட்டத்துக்கு பின்னாடி எதுவுமே கிடையாது. அதனால சொல்றேன், தயவு செய்து நம்ம டாக்டர் BR Ambedkar KGF முழுவதும் எங்க இருக்குதோ அந்த சங்க சிலைக்கு மாலை போடணும். வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமையா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செலெக்ஷன் பண்ணி வார வாரம் அதுக்கு கோயில் பூஜை பண்ணணும். ஏன்னு கேட்டா நம்ம சமுதாயத்துல எத்தனை பெரிய ஆளுங்க டாக்டர் ஆக்கிறாங்க, இன்ஜினியர் ஆக்கிறாங்க, கலெக்டர் ஆக்கிறாங்க. அதுக்காக யார் காரணம்? டாக்டர் BR எழுதுற சட்டம் தான். அதனால இன்னைக்கு வந்து சட்டம் பேமாது டாக்டர் இவரு பேவாளின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்தவரை அவர் டாக்டர் அம்பேத்கர் கடவுள் தான். அவரெல்லாம் நான் இல்ல, இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை அரசு சட்டமே கிடையாது. அதனால சொல்றேன், ஒவ்வொரு இளைஞனும் நம்ம விக்கி வந்து இன்னைக்கு ஃபுட்பால் கிரவுண்ட் நடத்துறாரு. இந்த ஹை கிரவுண்ட் எப்ப நான் பெரும்பாலும் நான் பாக்குறேன், அவரே கிளீன் பண்ண வைக்கிறாரு, அவரே ஸ்டூடெண்ட்களை சேர்க்கிறாரு. அதனால அத்தனை இளைஞர்களும் நம்ம KGF அத்தனை பேர் துடிப்போடு இறங்கி விக்கி மாதிரி பிரதர் மாதிரி கூட செயல்படணும். நம்ம கிளாஸ் பட்டி வந்து இந்த அம்பேத்கர் பார்க்கு தலைவராக இருக்கிறாரு. நம்ம திராவிட இயக்கத்துல பாரியான வந்து எப்பவுமே நம்ம கூட வரமாட்டோம். ஆனா இப்ப வந்துக்கிறாருன்னா BR doctor BR Ambedkar எல்லாருக்குமே உயிர். அவரு நாடி நேரமெல்லாம் நம்ம ரத்தத்தில் ஊறி போனது. இந்த சுதந்திர நாள்ல நம்ம சுதந்திரம் வாங்கியோம். நம்ம மக்களை நம்ம ஒட்டுமொத்த நம்ம சமுதாயம் ஒட்டுமொத்த இன்னைக்கு நம்ம தான் முதல்வர், நம்ம தான் பிரதமர். இது யாரையும் மறக்கூடாது. நம்ம சமுதாயம் எப்பவுமே தாங்கி வரக்கூடாது, முன்னே வரணும். முன்னே வரணும்னா நம்ம ஊரு ஒரு நல்லவனை MLA உருவாக்கணும். எங்கெங்க வராங்க, MLA வராங்க. நம்ம ஊர்ல இருக்கிற ஏன் ஆக முடியும்? இன்னைக்கு 56,000 தொழிலாளர்கள் டெய்லி டிராவல் பண்றாங்க, பெங்களூர் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன வசதிக்குதான்? பாத்ரூம் போனா தண்ணி வசதியும் கிடையாது. டெய்லி போய் பெங்களூர் போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்குலாம் வீட்டுல என்ன நடக்குது அவங்களுக்கு தெரியாது. இந்த பிரச்சனை மாறணும். லோக்கல் MLA ஒரு ஆள் உருவாகணும். அது யாருன்றது விரைவில் தீர்மானம் பண்றதுக்கு நீங்க எல்லாம் முடிவு எடுக்கணும். 56,000 தொழிலாளர்கள் கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறாரு. பெங்களூர் சொல்ல 2,36,000 தொழிலாளர்கள் கூட பெண்கள் தான் இருக்கிறாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த போராட்டம் இருந்தாலும் அது விதான் சவுதா சித்தராமையா முன்னாடி நடக்கிறதுக்கும் சரி, டெல்லி போய் மோடி மோடி நடத்துறதுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு ரெடி. இந்த நியாயம் மக்களுக்கான நியாயம் கிடைக்கணும். நம்ம KGF Tamil மக்கள் எப்பவுமே பின்தாங்கி இருக்கிறாங்க. எந்த தலைவரும் வந்து இது செய்யற அது செய்யற சொல்ற மட்டும் ஒரு வாய் வார்த்தை போல எதுவுமே செயல்பட்டு வரல. ஹாஸ்பிட்டல் பிரச்சனை தலைவிரித்து ஆடி கொண்டுக்கிறது டில் டேட். ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இன்னும் மாறல. புரோகர்களை விட்டு கட்டு கட்டுறதுக்கு 400 ரூபாய் வாங்குறான், ஆபரேஷனா 20,000 ரூபாய் வாங்குறான். இது பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரியல. இதெல்லாம் மாறுறதா இந்த ஊர் MLA வந்து காதல போட்டுக்கிறா போடல எனக்கு தெரியாது. இந்த ஊர் மக்களுக்காக இந்த சுதந்திர சொல்ற மாதிரி டாக்டர் BR நம்ம தலைவர் நம்ம மக்களுக்காக ஏழை மக்களுக்காக உயிர் விட்டார். ஆனா அந்த கோலார் மக்களுக்கு இந்த பிரச்சனை உயிரே பண்ணாலும் பரவாயில்ல, சந்திக்கிற தயார் எப்பவுமே. விடைபெற நன்றி, வணக்கம். ஜெய் கர்நாடகா, ஜெய் பாரத், ஜெய் பீம். ಶುಭಾಶಯಗಳು ಎಲ್ರಿಗೂ ಶುಭಾಶಯಗಳು.
ಇವಾಗ ರಿಪಬ್ಲಿಕ್ ಡೇ 76 ದಿವಸ ಹುಟ್ಟಿದೆ. ಬಟ್ ಆದ್ರೂ ನಮ್ಮ ಇಂಡಿಯಾ ಸ್ವತಂತ್ರ ತಗೊಂಡು ನಮ್ಮ ಮಕ್ಕಳು ಸ್ವತಂತ್ರ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲ. ತಗೋಬೇಕಾದ್ರೆ KGF total changes ಆಗ್ಬೇಕು. ಯಾಕಂದ್ರೆ KGF ಜನಗಳಿಗೆ ಓಡಾಡಕ್ ಕೆಲಸ ಇಲ್ಲ, ತುಂಬಾ ಬಡವರ ಏರಿಯಾ. ಆ ಜನಗಳಿಗೆ ಕೆಲಸ ಬರ್ಬೇಕಂದ್ರೆ ಒಳ್ಳೆ ಪ್ರಾಕ್ಟಿಕಲ್ಸ್ ಬರ್ಬೇಕು, ಒಕ್ಕಟ್ಟು ಇರ್ಬೇಕು. ಸೆಂಟ್ರಲ್ ಬಂದು ಕುತ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ, ಏನು ಯೂಸ್ ಇಲ್ಲ. ನಮ್ ಸ್ಟೇಟ್ ಅಲ್ಲಿ ನಮ್ಮ ಪಾರ್ಟಿ ಇದ್ರು ನಮ್ಗೆಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಬೇಕಾದ್ರೆ MLAಗಳು, MPಗಳು ಎಲ್ಲ ಒಗ್ಗಟ್ಟು ಮಾಡಿ ನಮ್ಮ ಊರಿಗೆ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ತಗೊಂಡ್ ಬರ್ಬೇಕು, ಒಳ್ಳೆ ಜನ ನಡಿಬೇಕಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಈ ರಿಪಬ್ಲಿಕ್ ಡೇ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲರ ಮುಂದೆ ಹೇಳ್ಕೊಂಡು ನಮ್ KGF doctor BR Ambedkar ಕಾನೂನು ಬರೆದಿರೋ ಪ್ರಕಾರ ಪಾಲಿಟಿಕ್ಸ್ ನಡೀತಾ ಇರೋದು. ಆದ್ರೂ ಡಾಕ್ಟರ್ BR Ambedkar ಯಾರು ಹೇಳ್ಕೊಳಲ್ಲ. BR Ambedkar ಅಂತ ಇಂಡಿಯಾ ಇಲ್ಲ, ಅದೆಲ್ಲ ತಿಳ್ಕೋಬೇಕು. ಇವು ಮೋದಿ ಅವರ ಅಪ್ಪಂದಲ್ಲ ಇಷ್ಟು ಇಂಡಿಯಾ ನಮ್ದು. ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ BR Ambedkar ಬರೆದಿರೋ ಕಾನೂನು ಪ್ರಕಾರ ನಡ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇರೋದು. ಆದ್ರೂ ಈ KGF changes ಆಗ್ಬೇಕಾದ್ರೆ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆ ಚೇಂಜಸ್ ಬೇಕು. ಆದ್ರೆ ನಮ್ಮೆಲ್ಲರೂ ನಮ್ಮ ಮೈನಾರಿಟಿ ಪೀಪಲ್ಸ್ ಎಲ್ಲ ಒಗ್ಗಟ್ಟು ಮಾಡಿ, ಜಾತಿ ಮತ ಏನಿಲ್ಲ, ಒಂದೇ ಜಾತಿ ಒಬ್ಬನೇ ದೇವರಿಂದ ಮಾತು ಮುಗಿಸ್ಕೊಂಡು ಈ ಭಾಷಣ ಮಾಡಿಸ್ಕೊಂಡು ಧನ್ಯವಾದಗಳು. ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ ಭಾರತ್.